அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன்.
நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வந்து ஆட்டுக்கறி ஃப்ரை, அதிலே வந்து நம்ம காலிஃப்ளவர் எப்படி சேர்க்குறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஆட்டுக்கறி வந்து இந்த பாருங்கள் குக்கரில் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா அதோட காலிஃப்ளவர் போடுறதுனால தான் இதை நல்லா வேக வச்சு தான் போடணும். அதுக்கு எல்லா மசாலாவும் போட்டாச்சு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் எல்லாமே போட்டோம். நம்ம இப்படியே நம்ம விட்டுட்டோன்னா அது வந்து மட்டன் சுக்காவாயிரும். நம்ம இதில் காலிஃப்ளவர் போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தான் இப்போ கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிருக்கேன். அப்படியே நம்ம வதக்கிட்டோன்னா சுக்காவாக மாறிடும். எந்த ம இப்போது நம்ம மொதல் அப்படியே கட்டியாக ஊற்றினோம் பாருங்கள், அப்படியே விட்டுட்டோன்னா நம்ம மட்டன் சுக்காவாக மாறிடும். இப்போயும் நம்ம சுக்கா மாதிரி தான் பண்ண போகிறோம். இருந்தாலும் வந்து கொஞ்சம் குக்கரில் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் போடலை. காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ நம்ம காலிஃப்ளவரை வந்து பிச்சு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு எடுத்துருக்கோம். இதுக்கு மஞ்சத்தூள் போடக்கூடாது, சேர்க்கக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கல. இதில் பாதி தான் போடுறோம், ஏன்னா வேறு ஒரு டிஷ்ஷில் வந்து இதை பாதி போட போகிறோம். அதனால் ஒரு காலிஃப்ளவரில் பாதி மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் உடனே வெந்துடும், ஆனால் மட்டன் வந்து வேகாது. அதனால தான் மட்டனை நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ பண்ணுறோம். இப்போ காலிஃப்ளவர் போட்டிருக்கனால லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா ஏற்கனவே உப்பு போட்டு தான் உப்பு சுடுதண்ணியில் வச்சுருந்தோம், அதனால் லைட்டாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். அதாவது மிளகு சீரகம், மிளகு சீரகத்தூள் தான் அது. இப்போ இது நல்லா இதோட நல்லா அப்சர்வ் ஆகி வேகட்டும், சிம்லேயே இருக்கட்டும், நல்லா வெந்துடட்டும். காலிஃப்ளவர் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, நல்லா சுருண்டுருச்சு பாருங்கள். மிளகு பெப்பர், இது வந்து மிளகு பெப்பர் வறுவல் தான் மட்டனில். அதிலே நம்ம என்ன பண்ணிடுறோம், காலிஃப்ளவரையும் போட்டு வத வதக்கியிருக்கோம். இதிலே வந்து இதே மாதிரி ஸ்டைலில் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கும் போடலாம். உருளைக்கிழங்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் உருளைக்கிழங்கும் போட்டு செய்வேன். இன்றைக்கி வந்து நான் காலிஃப்ளவர் போட்டு செஞ்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ட்ரையாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த இது மாதிரி வறுவல் மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு தான் நான் நல்லா ட்ரையாக பண்ணுறேன். கிரேவி மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இதை இரும்பு சட்டியில் பண்ணியிருக்கிறதுனால வலிச்சு வச்சிடணும். வேறு சட்டிக்கு மாற்றிடுவோம். ஏன்னா இதிலே வைக்கக்கூடாது. அதனால் வேறு சட்டிக்கு மாற்றிடுவோம். மட்டன் வறுவல் காலிஃப்ளவர்
Mutton cauliflower வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரியே நம்ம என்ன பண்ணிடலாம், உருளைக்கிழங்கையும் சேர்த்து போட்டு நான் செய்வேன். அது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் அதோட போட்டு செய்வேன். பொதுவாக நாங்கள் உருளைக்கிழங்கும் போடுவோம், காலிஃப்ளவரும் போடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறியோட டேஸ்ட் அப்படியே இந்த காலிஃப்ளவரில் இறங்கி அந்த காலிஃப்ளவர் எடுத்து சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye.